வணக்கம். Human Rights News Tamil செய்திக்காக இருபதாவது உதகை ரோஜா காட்சி மைனஸ் இரண்டாயிரத்து இருபத்தைந்து. நீலகிரி மாவட்டத்தின் முக்கிய கோடை நிகழ்வான இருபதாவது ரோஜா காட்சியானது மே பத்து இரண்டாயிரத்து இருபத்தைந்து மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா தண்ணீரு அவர்கள் மாண்புமிகு அரசு தலைமை கொறடா ராமச்சந்திரன் அவர்கள் தலைமையில் மற்றும் தோட்டக்கலை மலைப்பயிர்கள் துறை இயக்குனர் முன்னிலையில் துவக்கி வைக்கப்பட்டது. தொடங்கப்பட்டு மூன்று நாட்கள் சிறப்பாக நடைபெற்றது. இக்காட்சியினை இதுவரை முப்பத்து நாலாயிரம் சுற்றுலா பயணிகள் கண்டுகளித்துள்ளனர். இருபதாவது ரோஜா காட்சியின் சிறப்பம்சமாக சுமார் இரண்டு லட்சம் பல்வேறு வண்ண ரோஜா மலர்களை கொண்டு கடல் வாழ் உயிரினங்களை பாதுகாக்க வேண்டும் என்ற நோக்கில் டால்பின், பெங்குயின், முத்து சிற்பி, கடல் குதிரை, நீலத் திமிங்கலம், பல விதமான மீன் வகைகள், ஸ்னைல், கடல் கன்னி, நட்சத்திர மீன், மேலும் அழிந்து வரும் கடல் உயிரினமான கடல் பசு மற்றும் சேவ் அக்வாட்டிக் வேர்ல்ட் போன்ற வடிவங்கள் பார்வையாளர்களை கவரும் வண்ணம் உருவாக்கப்பட்டுள்ளன. ரோஜாக்களால் அமைக்கப்பெற்ற உருவ வடிவமைப்புகள் மட்டுமின்றி இப்பூங்காவில் பூத்து குலுங்கும் ஆயிரக்கணக்கான வண்ண ரோஜாக்கள் மற்றும் அரியவகை பச்சை வண்ண ரோஜாக்கள் பார்வையாளர் கண்களுக்கு விருந்தளித்து வருகின்றன. இருபதாவது உதகை ரோஜா காட்சியினை சிறப்பிக்கும் வகையில் தோட்டக்கலை துறையின் மூலம் பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் பார்வையாளர்களை உற்சாகப்படுத்தும் வகையில் நடைபெற்றது. மேலும் ரோஜா செடி வளர்ப்பவர்களை ஊக்குவிக்கும் வகையில் பல்வேறு போட்டிகள் நடத்தப்பட்டது. இப்போட்டிகளில் மொத்தம் முப்பத்தாறு போட்டியாளர்கள் பங்கேற்றனர். இன்று மே பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து உதகை வருவாய் கோட்டாட்சியர் சதீஷ் தலைமையில் இந்நிகழ்ச்சியில் இருபதாவது ரோஜா காட்சியின் நிறைவு விழா நடைபெற்றது. இவ்விழாவில் தோட்டக்கலை இணை இயக்குனர் சிபிலா மேரி, தோட்டக்கலை துணை இயக்குனர் அப்ரோஸ் பேகம், நவநீதா ஆகியோர் வரவேற்புரை வழங்கினார். போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கு பன்னிரண்டு சுழற்கோப்பைகள், முப்பது முதல் பரிசுகள், இருபத்தேழு இரண்டாம் பரிசுகள் மற்றும் நாற்பத்தாறு சிறப்பு பரிசுகள் உதகை வருவாய் கோட்டாட்சியர் சதீஷ், உதகை நகராட்சி ஆணையாளர் ஸ்டான்லி பாபு அவர்களால் ஆகியோர் வழங்கப்பட்டது. Best bloom of the show கோப்பை அருவங்காடு காட்டை தொழிற்சாலைக்கு வழங்கப்பட்டது. இவ்விழாவில் தோட்டக்கலை இத்துறை உதவி இயக்குநர்கள் அனிதா மண்ணாய்வுகடம், பெவிதா அரசு தாவரவியல் பூங்கா உதகை, ஜெயந்தி நடவுப் பொருள் விஜயலட்சுமி குன்னூர், தோட்டக்கலைத்துறை அலுவலர் செல்வி பிரியா, ரோஜா பூங்கா உதகை தோட்டக்கலை உதவி இயக்குனர் பைசல் நன்றியுரை வழங்கினார். நீலகிரி மாவட்ட செய்தியாளர் கிறிஸ்டி.
எடு எடு.
நீங்க தான் எல்லாமே நீங்க தான்.
படத்திற்காக நிலா மடம் அருகே வருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
எடுத்துடலாங்க. ஆதார்ல ஆதார் கார்டுல ரெண்டு அடிபடுது போ. ரெடிங்களா சார்?
உங்களை எல்லாம் மகிழ்விக்க காத்திருக்கிறது. எனவே இசை நிகழ்ச்சியை கண்டுகளித்து செல்லுமாறு அன்போடு உங்களை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறோம்.
State Bank of India.
Collection போடுற மாதிரியே வர்றாரு பாருங்க. எவ்வளவு லேட்டா சார். இங்க பாருங்க, இங்க பாருங்க.
சார் இங்க இங்க பாருங்க, இங்க பாருங்க.
ஸ்டேட் பேங்க் கலெக்ஷன் மாதிரியே இருக்கு
Special prizes to the participants of various cultural events. Needi Orchestra,
sir. Photo எடுப்பீங்களா சார்? எனக்கு ஒன்று எடுத்துருங்க சார். இங்க பாருங்க sir. Okay sir.
D D C Group, Arun Udaya Dance Academy, Groups,
இங்க பாருங்க, இங்க பாருங்க.
Arun Udaya Dance Academy Group,
okay, அதை நீங்களே வாங்கி வாங்கிட்டு வந்தா கொடுத்துருங்க. அவங்க குரூப் தான் அவங்க. யார்? அருண் உதயாவா? போங்க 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 போங்க.
போங்க போங்க.
College of Pharmacy.
மிடிலுக்கு வாங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க. ரெடி? ஓகே. அங்க பாருங்க, அங்க பாருங்க. Ready? Okay.
Special prizes to the sponsors, Rose Park Residency, Rose Park Residency, Star Cottage,
இந்த வராங்க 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 மேடம். சார் இங்க பாருங்க சார், இங்க பாருங்க சார். சார் இங்க பாருங்க.
Benchmark Ooty,
Okay sir.
A S Creatives, E P C,
Sir இங்க பாருங்க sir. Okay sir.
Thimmaraj K T G Water Supply, Messia Pharmacy,
இங்க பாருங்க.
Horticulture Officer F P U Coonoor.
Okay sir.
இந்த இருபதாவது ரோஜா காட்சி மிக சிறப்பாக நடைபெற எங்களுக்கு உறுதுணையாக இருந்த ரோஜா பூங்காவின் அனைத்து பணியாளர்களும் மேடைக்கு வந்து சிறப்பு பரிசை பெற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்கிறோம்.
Ready ready.
உறுதுணையாக இருந்த உதகை கோட்டாட்சியர் அவர்களுக்கு சிறப்பு பரிசு.
சார் இங்க பாருங்க. சார் ஒரே நிமிஷம். Okay sir.
பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுத்துகிறார்.
சார் இங்க மிடில் மிடிலுக்கு வந்துங்க சார். சென்டர் இங்க பாருங்க சார், இங்க பாருங்க சார், இங்க பாருங்க. ஓகே
உயர் திரு தேவி மேடம் அவர்களுக்கு எங்களது இசைக்குழு இயக்குனர் திருவாளர் நிதி அவர்கள் பொன்னாடை.
சார். இங்க
உயர் திரு டிடி சார் அவர்களுக்கு எங்களது இசைக்குழுவின் சார்பாக ஸ்ரீநிதி அவர்கள் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படுகிறார்.
உயர்ந்த டிடி மேடம் அவர்களுக்கு பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது. எங்களது ஸ்ரீநிதி இசைக்குழுவின் சார்பாக இயக்குனர் ஸ்ரீநிதி அவர்கள் ஸ்ரீநிதி அவர்கள் மரியாதை செலுத்துகிறார். திரு முனிசிபல் கவுன்சிலர் அவர்களுக்கு எங்களது இசைக்குழுவின் சார்பாக பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுகிறது. பொன்னாடை பொருத்தி கௌரவிக்கப்படுத்துகிறது எங்களது ஸ்ரீநிதி இசைக்குழுவின் சார்பாக ஸ்ரீநிதி அவர்கள்.
கோடை மழை பொழி.
சொல்லு
என் பேர் கிருத்திகா. நாங்கள் ப்ராடக்ட் ஃபேக்ட்ரி அரங்கம்பாடிலேருந்து வரோம். நாங்கள் லாஸ்ட் ஃபோர் இயர்ஸாக பார்ட்டிசிபேட் பண்ணுறோம். நாங்கள் எல்லாத்துலேயுமே ப்ளூம் ஆஃப் the show வாங்கியிருக்கோம். இந்த டைமும் நாங்கள் ஸ்டாலும் போட்டிருக்கோம். ப்ளஸ் உள்ள ப்ராடக்ட் ஃபேக்ட்ரிலையும் நாங்கள் இது வச்சுருக்கோம். எங்களுக்கு வந்து டென் ஃபர்ஸ்ட் ப்ரைஸஸும் எயிட் எயிட் செகண்ட் ப்ரைஸஸும் கிடச்சிருக்கு. இவ்வளோ ப்ரைஸஸ் கிடச்சதுனால நாங்கள் நெக்ஸ்ட் இயரும் இன்னும் நிறைய டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஃப்ளவர்ஸ் எல்லாம் கொண்டு வருவோம்.
சார், ப்ராடக்ட் ஃபேக்ட்ரி அரங்கம்பாடியில் ஒர்க் பண்ணுறோம் சார். ப்ராடக்ட் ஃபேக்ட்ரி ஒர்க் சார்பாக ஸ்டால் அரேஞ்ச்மெண்ட்டும் ரோஸ் கார்டனும் வச்சுருக்கோம் சார். இந்த தடவை பத்து ப பத்து ஃபஸ்ட் ப்ரைஸும் எட்டு செகண்ட் ப்ரைஸும் ப்ளூ மோட்டிவ் ஷோவும் கிடச்சிருக்கு.